என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சிருங்க. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னதான் நான் வந்து சம்பாதிச்சாலும் என்னோட சம்பாத்தியத்துக்குள்ளே என்னால் செலவு பண்ண முடியலை அப்படின்னு சொல்கிறீங்களா? எப்படி சேமிக்கணும் அப்படின்றதுக்கு தான் இன்னைக்கு இந்த வீடியோ. முதல் 1000 ரூபாய் சேமிக்கிறதுக்கு இந்த சேலஞ்ச் வந்து உங்களுக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கும். ரொம்ப புதுசாக ஒரு 5 சேவிங்ஸ் மெத்தடை இப்போ வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணாத மெத்தட்ஸை நான் வந்து இதில் உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து எப்படி சேமிக்கணும் அப்படின்ற புரிதலேவும் வர ஆரம்பிக்கும்.
வீடியோக்குள்ள போலாம்.
அதுக்கு முன்னாடி நீங்கள் யாராச்சும் இன்னும் Gurusamy Ponnu subscribe பண்ணலையா? அப்போது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். என்ன கையில் இவ்வளோ அமௌண்ட் வச்சுருக்கிறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? என்னோட உண்டியல் ஓப்பன் பண்ணிட்டேன் அப்படின்னு நீங்கள் கெஸ் பண்ணுறீங்களா? ஆமாங்க, உண்டியெல்லாம் ஓப்பன் பண்ணியாச்சு. நான் வந்து இப்போவேவோ இதை கவுண்ட் பண்ணி ஆல்ரெடி வீடியோஸ் வந்து எடுத்து வச்சுட்டேன். ஆனால் இந்த வீடியோ உங்களுக்கு என்னைக்கு வரும் அப்படின்னா செப்டம்பர் 1ஆம் தேதி தான் நான் வந்து உண்டியல் சேமிப்புக்கான வீடியோவை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் சொன்னேன் இல்லையா, குழந்தைங்களுக்கு லீவ் அன்னைக்கு என்னால் வீடியோஸ் போட முடியல அப்படின்னு சொல்லி, அதனால் இப்போவேவும் நான் வந்து கவுண்ட் பண்ணி வச்சுட்டேன். அந்த வீடியோஸ் வந்து அன்னைக்கு வரும். ஈகராக வெயிட் பண்ணுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல்
இப்போ தான் உங்களோட சேமிப்பை முதல் முதல்ல ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்கள் கூட ஒன்றே ஒன்று மட்டும் வச்சுக்கோங்க. உங்களுக்காக ரொம்ப ஃபேவரட்டான உங்களோட பிக்கி பேங்கை உங்கள் கூடயே வச்சுக்கோங்க. உங்கள் உண்டியலில் பார்க்கும் போதெல்லாம் உங்களுக்கு அதில் சேமிக்கணும் அப்படின்ற ஆசை வந்து வர ஆரம்பிக்கும். அந்த ஆசையே ஒவ்வொரு நாளும் சேமிக்கணும் அப்படின்ற உணர்வை வந்து ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். நான் வந்து சேமிச்சதை கவுண்ட் பண்ணிட்டேன்னு சொன்னேன் இல்லையா, நான் எவ்வளோ சேமிச்சிருப்பேன், என்னோட சேவிங் சேலஞ்ச் படி நான் சேர்த்துருப்பேனா அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போது நான் வந்து 5 புது சேமிப்பு மெத்தடை உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். பார்க்கலாமா என்னென்ன சேமிப்பு, அதை நம்ம எப்படி எப்படிலாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த சேமிப்பை பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அடுத்தடுத்து உங்களால் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட சேமிப்பை அதிகப்படுத்திக்கிட்டே போக முடியும். ஃபஸ்ட்டு சேமிப்பாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த சேமிப்பை இதுக்கு முன்னாடி சொல்லியிருப்பேன், ஆனால் நம்ம வந்து ஃபாலோ பண்ணது கிடையாது. என்ன சேமிப்புன்னு தெரியுமா? அதுதான் நாளிதழ் சேமிப்பு. எல்லார் வீட்லையுமேவும் காலண்டர் வந்து கம்பல்சரியாக இருக்கும் இல்லையா? அப்படி ஒவ்வொரு நாளும் நீங்கள் காலண்டரில் வந்து ஒரு ஸ்லிப்பு கிளிக்கும்போது உங்களுக்கான அமௌண்ட்டை நீங்கள் சேர்த்துக்கிட்டே வரணும். அப்படி நீங்கள் சேர்க்க சேர்க்க முதல் நாள் 1 ரூபா, ரெண்டாவது நாள் 2 ரூபா, மூணாவது நாள் 3 ரூபா அப்படின்னு சொல்லி உங்களுக்கான பணத்தை வந்து எடுத்து வச்சுக்கிட்டே வாங்க. இதே மாதிரி நீங்கள் 30 நாளும் ஃபாலோ பண்ணணும். இப்படி 30 நாளும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா எவ்வளோ நீங்கள் சேர்த்துருப்பீங்கன்னு தெரியுமா? 415 ரூபா சேர்த்துருப்பீங்க.
என்கிட்ட வந்து மாதத்தோட முதல்ல தான் ரொம்ப அமௌண்ட் இருக்கும், மாதத்தோட கடைசியாக ஆக அமௌண்ட் குறைஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்போனா நீங்கள் இந்த சேலஞ்சை அப்படியே ரிவர்ஸில் ஃபாலோ பண்ணுங்கள். ரிவர்ஸில் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா மந்த் எண்டில் 1 ரூபா 2 ரூபா இந்த மாதிரி தானே இருக்கும். அப்போது உங்களுக்கு வந்து அமௌண்ட் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் கண்டிப்பாக சேமிச்சிருப்பீங்க இல்லையா? உங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களோட சேமிப்பை வந்து மாற்றிக்கோங்க. காலண்டரை கிழிக்கும் போது நீங்கள் அமௌண்ட் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படியேவும் ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை நான் ரிவர்ஸ்லேருந்து ஃபாலோ பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்ன மாதிரி இந்த நோட்டில் வந்து இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணபடி ஒன்று ஒன்றா டிக் பண்ணிக்கிட்டே வாங்க. ஒரு நாளைக்கு வந்து ஒரு 50 ரூபா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், 50 ரூபாய்க்கு 2 அமௌண்ட்டை சேர்த்து டிக் பண்ணிக்கோங்க. அப்போது சீக்கிரமாக நான் இந்த சேமிப்பை முடிச்சுட்டேனே அப்படின்ற உணர்வு கூட உங்களுக்கு வர ஆரம்பிக்கும்ல. எப்பவுமேவும் பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். நம்மளோட எண்ணங்களுக்கு எந்த அளவு பவர் இருக்குன்னு தெரியுமா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுவாக தான் நீங்கள் ஆவீங்க. அதனால் எல்லாத்தையுமே தூக்கி போட்டு இனிமே என்னால் முடியும், என்னாலையும் சேமிக்க முடியும், நான் சேமிக்கிற பணத்தை வச்சு சீக்கிரமாக என்னோட கடனெல்லாம் க்ளோஸ் பண்ணுவேன், அதுக்கப்புறமா எனக்கான முதலீடை நோக்கி போக ஆரம்பிப்பேன் அப்படின்ற எண்ணத்தை மட்டும் ஆழமாக விதைச்சிட்டு உங்களோட சேமிப்பை இன்னைக்கே தொடங்குங்க. முதல் சேமிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா அப்படின்றதே கமெண்ட்ல வந்து மறக்காம சொல்லுங்க. இல்லை நான் வந்து 5 சேமிப்பையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணதுக்கப்புறமா அதில் எது பிடிச்சிருந்துச்சு அப்படின்றதையும் என் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்தது என்ன தெரியுமா? சில்லறை சேமிப்பு. சில்லறை சேமிப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்குமேவும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச சேமிப்பு அப்படின்னு கூட சொல்லுவேன். காசே இல்லை, என்னால் சேமிக்கவே முடியலை அப்படின்னு சொல்கிறவங்களால கூட இந்த சில்லறை காசை வந்து சேமிக்க முடியும். டெய்லி உங்ககிட்ட எப்பப்பெல்லாம் அமௌண்ட் இருக்கோ, இப்போது டெய்லி ஒரு நாளைக்கு வந்து செலவுக்குன்னு சொல்லி அமௌண்ட் எடுத்துகிட்டு போவீங்க இல்லையா, அதுலேருந்து காயின்ஸை மட்டும் எடுத்து அன்னைக்கான நைட்டில் உங்களோட காயின் பாக்ஸில் வந்து சேர்த்துருங்க. இப்படி நீங்கள் சேர்த்துக்கிட்டே வாங்க. டெய்லி 1 ரூபா சேர்த்தீங்கன்னா கூட 30 ரூபா சேர்த்துருப்பீங்க. 2 ரூபா சேர்த்துருந்தீங்கன்னா 60 ரூபா. 5 ரூபா ஒவ்வொரு நாளும் சேர்க்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா 150 ரூபா. 10 ரூபா சேர்க்க ஆரம்பிச்சிங்கன்னா 300 ரூபா. அப்போது எதுவுமே என்னால் சேர்க்க முடியலை அப்படின்னு சொன்னவங்களுக்கு காயின் சேர்க்கறதுனால மட்டுமே 300 ரூபாய் சேர்க்க முடிஞ்சிருக்கு இல்லையா? நம்ம ஸ்கூல் படிக்கிற டயத்தில், காலேஜ் படிக்கிற டயத்துலலாம் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. நம்ம அப்பா அம்மா நம்மளுக்கு பாக்கெட் மணி அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களோட குழந்தைங்களுக்கு அமௌண்ட் கொடுத்து அவங்கள சேர்க்க சொன்னீங்க அப்படின்னா கூட இந்த சேமிப்பை உங்களால் பண்ணியிருக்க முடியும். கண்டிப்பாக முயற்சியே பண்ணாமல் என்னால் முடியலை முடியலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தால் என்ன நியாயம் நீங்களே சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களால் முடியுன்ற நம்பிக்கையோடு பண்ண ஆரம்பிங்க. நீங்கள் மட்டும் இல்லை, இந்த சில்லறை சேமிப்பை உங்கள் குழந்தைகளுக்கும் பழக்கப்படுத்துங்க. இப்போ இருந்தே அந்த சேமிக்கிற உணர்வு அப்போ தான் அவங்களுக்கு வந்து வர ஆரம்பிக்கும். சேமிப்பு எவ்வளோ முக்கியம், சேமிச்சாதான் இந்த பொருள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்ற அந்த புரிதலும் அவங்களுக்கு வந்து வர ஆரம்பிக்கும். அடுத்து மூணாவது சேமிப்பு பார்க்கலாமா?
மூணாவது சேமிப்பு என்ன அப்படின்னா, மீதியிலிருந்து சேமிக்க பழகிறது. இப்போ ஒரு கடைக்கு ஒரு பொருளை வாங்க போகிறீங்க, அதிலிருந்து ஒரு 5 ரூபாயோ 10 ரூபாயோ கண்ணுக்கே தெரியாமல் உங்களோட சேமிப்பாக எடுத்து வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாளைக்கு ஒரு பொருள் தான் வாங்குவீங்களா அப்படின்றது கிடையாதுல்ல. இல்லை மாதத்துக்கு மொத்தமே ஒரு 2-3 தான் வாங்குவீங்களா அப்படின்றது கிடையாதுல்ல. நம்ம எப்பப்பெல்லாம் கடைக்கு போகிறோமோ அப்போல்லாம் நம்மளுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு 10 ரூபாய் எடுத்து வச்சிங்க அப்படின்னா கூட ஒரு மாதத்துக்கு 300 ரூபாய் நீங்கள் சேர்த்து வச்சுருப்பீங்க. நான் வந்து வாரத்துக்கு 50 ரூபா, அப்போ 4 வாரத்துக்கு 200 ரூபா அப்படின்ற கணக்கில் தான் உங்களுக்கான சேமிப்பை வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். முடியும்னு நினச்சி எல்லா விஷயங்களுக்குமேவும் நம்ம எண்ணங்கள் மட்டும்தான் காரணம். சேமிக்கிற ஆசையும் அந்த உணர்வும் மட்டும் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து சேர்க்க முடியும். இதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டு உங்களோட சேமிப்பை வந்து இன்றைக்கே தொடங்குங்க. கண்டிப்பாக உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். நான் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். யாரெல்லாம் எனக்கு வந்து சேமிக்கவே முடியலை, எனக்கு காசு கிடையாது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, உங்களால் கூட கண்டிப்பாக சேர்க்க முடியும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. உங்களுக்கும் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். மந்த் எண்டில் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பேன், நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் வந்து சேர்த்துருக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சின்னதாக ஒரு குண்டுமணி தங்கம் கூட என்னால் வாங்க முடியலை அப்படின்னு சொல்லி எவ்வளோ பேர் வருத்தப்பட்டிருப்பீங்க. இப்போ 1000 ரூபாய் சேர்த்தீங்க அப்படின்னா உங்களால் ஒரு 150 மில்லிகிராம் தங்கம் வாங்கி சேர்த்துருக்க முடியும். 150 மில்லியாவும் சேர்க்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அடுத்தடுத்து உங்களால் பெரிய லெவலில் சேர்க்க முடியாதா சொல்லுங்கள்? ஒரு படியை எடுத்து வைக்கிறது மட்டும்தான் கஷ்டம். எடுத்து வச்சுட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவேவும் பெருசாக போய்கிட்டே இருப்பீங்க. ஒரு விதை முளைக்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆகலாம். ஆனால் மரம் வளர வளர அது மரமாக மாறி எவ்வளோ கிளைகள் ஆக ஆரம்பிக்கும். அதே மாதிரி தாங்க நம்ம எல்லாருமேவும். அடுத்தது வந்து புது ரூபா நோட்டு இருக்கு இல்லையா, இது வந்து புது ரூபாயாக இருக்கலாம், காசாக இருக்கலாம், 1 ரூபா, 2 ரூபா, 3 ரூபா, 3 ரூபான்னு சொல்கிறேன், 5 ரூபா, 10 ரூபா, அப்புறம் 20 ரூபா காயின்ஸ் இப்போ வந்துருச்சு. இல்லை நோட்டை எடுத்துக்கோங்களேன், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களோட சேமிப்பை பண்ணுங்களேன். ஆசைக்கு நீங்கள் சேமிங்க. கண்டிப்பாக எது எதுக்கோ நம்ம ஆசைப்படுறோம், நம்ம சேமிக்கிறதுக்கு நம்ம ஆசைப்பட மாட்டோமா சொல்லுங்கள்? சேமிக்கணுன்ற அந்த உணர்வை மட்டும் வச்சுக்கிட்டு கண்டிப்பாக உங்களால் சேர்க்க முடியுன்ற எண்ணத்தோடு சேமித்து பழகுங்க. இங்கே பாருங்களேன், இதெல்லாம் நான் ரொம்ப நாளாக வந்து சேமித்த காசு தான். எப்படி நான் வந்து ஒரே மாதிரியான அமௌண்ட்ஸை போட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி அப்படின்னு கூட உங்களுக்கு தோணும். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இப்போ நான் உண்டியலேருந்து கவுண்ட் பண்ணி எடுக்கிறேன் அப்படின்னா அடுத்த மாதத்துக்கு இந்த அமௌண்ட், இந்த 500ஸ்லாம் இருக்கும் இல்லையா, இதை வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு சில்லறையாக இருக்கிறத வந்து மாற்றிக்குவேன். இப்படி எனக்குள்ளேயே வந்து நான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்குவேன். அந்த சேவிங்ஸை அப்படியே வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றது மாதிரி. போன மாதம் வந்து நான் 1000 ரூபாய்க்கு மட்டும்தான் நான் வந்து கோல்டு வாங்கினேன், தங்கமயிலில். பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட்டு அப்படியே தான் இருக்குது. அதுக்கு ஒரு பிளான் இருக்குது, அதை எக்ஸிக்யூட் பண்ணிவிட்டு இந்த தடவை சொல்கிறேன். எப்போ பாரு சொல்லிட்டு சொல்லிட்டு செய்யாமையே இருக்கிறேன். அதனால் எக்ஸிக்யூட் பண்ணதுக்கப்புறமா அதை நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அது எனக்கு மட்டும் சந்தோஷம் கிடையாது, நம்ம எல்லாருக்குமேவும் சேர்ந்து அந்த சந்தோஷத்தை வந்து கொடுக்கும். அப்புறம் இன்னொரு விஷயமேவும் நான் யோசிச்சிருந்தேன்.
நம்ம வந்து கிவ் அவே கொடுக்கறதுக்கு ஒரு பொருளாக கொடுக்கறதுக்கு பதிலாக இனிமேல் கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி யாரோ ஒருத்தங்களுக்கு வந்து நீங்கள் ஆசைப்படுற ஒரு விஷயத்தை கற்றுக்கிறதுக்கான அந்த மணியை கொடுக்கலாம். அவங்கக்கிட்ட வந்து ஒரு ட்ரைனர் இருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட டைரெக்டாக வந்து நம்ம பேசி உங்களில் எத்தனை பேரை என்னால் பண்ண முடியுமோ அந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்கிறேன். பார்க்கலாம். எனக்கு இந்த மந்த் வந்து மணி வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தேன் யூடியூப்லேருந்து, ஆனால் வரல. நெக்ஸ்ட் மந்த் அப்படின்னு சொல்லி போஸ்ட்போன் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 7 மாதம் ஆயிடுச்சு. நானே எதிர்பார்க்கவே இல்லை. 7 மாதம் அப்புறமா அடுத்த மாதம் தான் அமௌண்ட் வந்து வரப்போகுது. அடுத்த மாதம் அமௌண்ட் வந்தோடனே அந்த அமௌண்ட்லேருந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறமா மாதம் மாதம் எத்தனை பேர் என்னால் பண்ண முடியும், நான் சொல்கிற விஷயமும் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொரு மாதமும் 1 இல்லை 3 பேர் நான் மேக்ஸிமம் வந்து டார்கெட் வச்சுருக்கிறேன். பார்க்கலாம். உங்களுக்கு வந்து எது ஒரு பொருளாக கொடுத்தா அது அதோடு முடிஞ்சு போயிடும். ஆனால் ஏதோ ஒன்று சொல்லி கொடுத்து நீங்கள் வந்து எதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறீங்களோ அதை தான் சொல்லிக் கொடுக்க முடியும். அப்படியே அதை சொல்லி கொடுத்து அது மூலமாக நீங்கள் டெவலப் ஆகி நீங்கள் சம்பாதிக்க ஆரம்பிக்கும் போது ஒவ்வொரு நாளுமேவும் நம்ம சேனலை பற்றி நினைப்பீங்க இல்லையா, அந்த சந்தோஷத்துக்காக நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். சீக்கிரமாகவே அதை வந்து நம்ம சக்ஸஸ் பண்ணி காட்டுவோம். ரிவீல் பண்ணக்கூடாது தான் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிவிட்டு. ஏன்னா நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த பேசணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ரிலேட்டடாக இருக்கிற மற்ற சேனல்ஸுமேவும் இதே விஷயத்த தான் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியுது. இப்போது நான் மார்னிங் தான் நான் வந்து இன்றைக்கி மணி சேவிங் சேலஞ்ச் போட போகிறேன் அப்படின்னு ஷேர் பண்ணியிருந்தேன். அதுக்கு முன்னாடி எத்தனை பேர் இன்றைக்கி மணி சேவிங் சேலஞ்சை செப்டம்பருக்கு போட்டிருக்காங்க அப்படின்றதையும் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிறைய காம்படிட்டர்ஸ் வந்து இப்போது ரீசெண்டாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் எனக்குமேவும் நம்ம க்ரோத் ஆகிறதுக்கு முன்னாடியேவோ இப்போது என்னோடய சுச்சுவேஷன் இந்த மாதிரி இருக்குது, இது ஒன்று தான் காரணம். இருந்தாலும் என்னோட நேரத்தை எப்படி நான் உங்களுக்காக கொடுக்க முடியும், ஒரு நாளைக்கு கொஞ்சமாச்சும் உங்கள் கூட வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். சரி, ஓகே. அடுத்தது வந்து என்ன அப்படின்னா 5வது, பழையதுலேருந்து பணம் சேமிக்கிறது. அது வந்து நியூஸ் பேப்பர் வாங்கினீங்க அப்படின்னா நியூஸ் பேப்பரில் இருக்கலாம், இல்லை வேஸ்ட்டாக ஏதாவது பிளாஸ்டிக்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதை சேல் பண்ணுறது மூலமாக, அதுக்கப்புறமா பால் கவர் வாங்கினீங்கன்னா அந்த கவர்ஸையும் சேல் பண்ணுறது, தேங்காவோட சிரட்டையை வந்து சேல் பண்ணுறது. ஒவ்வொரு ஊருக்குமேவும் இது ஒவ்வொரு மாதிரி வந்து வேறுபடும். உங்களோட இடத்துல எதை வந்து நீங்கள் சேல் பண்ணீங்க அப்படின்னா அமௌண்ட்டு கிடைக்கும் அப்படின்றது ஒன்று இருக்குல்ல. மாதத்துக்கு 100 ரூபாய் அப்படின்னாலும் அதுவும் ஒரு சேமிப்பாக வந்து நீங்கள் எடுத்து வச்சிடணும். இது வந்து எக்ஸ்ட்ரா ஒரு இன்கம் தானே அப்படின்னு நினச்சிட்டு சேமிக்க ஆரம்பிங்க. கண்டிப்பாக வந்து உங்களோட இந்த மொத்த சேமிப்பையும் நீங்கள் ஆட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா 1000 ரூபாய் நான் வந்து மினிமம் தான் சொல்லியிருக்கிறேன், 1500 ரூபா வரைக்கும் உங்களால் சேர்க்க முடியும். எப்போவுமே நம்மளோட டார்கெட் வந்து சின்னதாக வச்சுக்குவோம், ஆனால் நம்மளோட சேலஞ்ச் வந்து டார்கெட்டோட பெருசாக இருக்கும். இதுதான் மொதல் இருந்து இப்போ வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக எல்லோரும் சேவிங்ஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்ற நம்பிக்கையோடு நான் வந்து இன்றைக்கி இந்த வீடியோ வந்து கம்ப்ளீட் பண்ணுறேன்.
இதில் இது மட்டுன்றது கிடையாது. இப்போ பழையதில் பணம் அப்படின்னும் பண்ணலாம். இன்னொன்று வந்து வெஜிடபிள்ஸை வந்து நீங்களே உங்கள் வீட்டு பக்கத்தில் சின்னதாக இடம் இருந்து அப்படின்னாலும் டெய்லி தேவையான வெஜிடபிள்ஸை வந்து நீங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணுறது மூலமாக, உற்பத்தி பண்ணுறது மூலமாக உங்கள் வீட்டுக்கு தேவையான காய்கறி செலவு மிச்சம் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு கீரை வந்து முளைக்க போடுறீங்க, ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் ஒரு கீரை கட்டு 20 ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா அந்த 20 ரூபாயை தனியாக எடுத்து வச்சிடணும். இப்படி தான் நம்ம வந்து சேமிக்க வந்து பழகிக்கணும். இப்போ உங்கள் வீட்டுக்கு தேவையான நெய் நீங்கள் உருக்குறீங்க அப்படின்னா கடையில் போய் 100 நெய் வாங்குனீங்கன்னா 250 ரூபா அந்த மாதிரி வரும் இல்லையா? அந்த 250 ரூபாயை உங்களோட சேவிங்ஸாக எடுத்து வச்சிடணும். அப்படி எடுத்து வச்சா மட்டும்தான் நம்ம எல்லாராலையுமேவும் அந்த சேமிப்பு அது கொஞ்சம் பெருசாக அடுத்த லெவலுக்கு வந்து பண்ணிக்கிட்டே போக முடியும். நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எனக்காக நீங்கள் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது மட்டும்தான் நீங்கள் எனக்கு கொடுக்குற மிகப்பெரிய சப்போர்ட். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.